ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் மசாலா தான் பண்ண போகிறோம். அந்த முருங்கைக்காய் மசாலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நாலு முருங்கைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த முருங்கைக்காவையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவை சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. நல்லா சுவையான முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த முருங்கைக்காய் மசாலா சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.